கேட்டது மூணு, ஆனால் கொடுத்தது இரண்டு. எதை பற்றி பேசுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நேற்றைக்கு சுமூகமாக நடந்தேறி இருக்கிறது. ஆனால் கேட்டது ஒன்று, கொடுத்தது ஒன்று. ஏன் திமுக விசிகாவினுடைய பலத்தை நிரூபித்ததுக்கு பிறகும் கூட இந்த அளவுக்கு அவர்களை அமுக்க பார்க்கிறது? நான் பலரும் சொன்னாங்க, விசிகாவுக்கு திமுக அஞ்சு சீட்டு கொடுத்தே ஆகணும், ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக நாலு சீட்டு தர நீங்கள் எங்கள் பக்கம் வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டுச்சு. ஆனால் திருமாவளவன் அவர்கள் விடாப்புடியாக நின்று, நாங்கள் இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் தொடர்ந்து விசிகாவை திமுக வஞ்சிக்கிறதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஹேஷ்டேக் போயிட்டு இருந்தது. அதன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது, வீடியோவில் பார்ப்போம். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் ஒரு பெரிய பெரிய விஷயங்களை கூட ஒரு சின்ன வீடியோவாக என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையே கூட்டணி, அந்த கூட்டணியில் சீட்டு, அதாவது தொகுதி பங்கீடு, இத்தனை சீட்டு வேணும், இத்தனை சீட்டு தான் தருவோன்ற பேச்சுவார்த்தை ரொம்ப நீண்ட காலமாக இழுப்பறியாகவே போயிட்டு இருந்தது. அதாவது பேச்சுவார்த்தை ஆரம்பித்த முதல் கட்டம் பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடக்கலை. ஆக முதல்வர்கிட்ட நாங்கள் நேரம் கேட்டிருக்கோம், ஸோ முதல்வரை சந்தித்து தான் நாங்கள் இது வந்து முடிவு பண்ணுவோம்னு சொல்லி முதல்வருக்கு பிறகு அடுத்தது இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு போகாமல் முதல் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட இவங்க வந்து இவங்க வந்து ஒரு ஷீட்டு ஷேரிங்கை பேசியிருக்கிறாங்க. நேற்று தினத்தில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இவங்க கேட்டது இரண்டு தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் திமுக கொடுத்தது என்னவோ இரண்டும் தனி தொகுதி. அதாவது தனி தொகுதி அப்படின்னா தலித்துகளுக்காக இருக்கக்கூடிய தொகுதிகளில். ஆனால் இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒட்டுமொத்த ஜனமுமே, அதாவது மக்களுமே திருமாவளவன் வெற்றிக்காக காத்திருந்ததுன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அவர் வெற்றி பெற்ற மாட்டாரா? ஏன்னா அங்கே சிதம்பரம் தொகுதியில் வன்னியர் அவர்களுடைய ஆதிக்கம் பெரிய அளவில் இருந்தது போல தலித் சமூகமும் சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஆதிக்கம் செலுத்தும் இது வந்து வன்னியர் தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ டஃப் ஃபைட்டில் திருமாவளவன் அவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த மக்களுமே, சிதம்பரம் தொகுதி மக்களுமே, ஏன் தமிழ்நாடு மக்களுமே திருமாவளவன் அவர்கள் ஜெயிச்சிட மாட்டாரா என்ற ஒரு ஏக்கம் வந்து வலைத்தளங்களில் உட்காந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா வந்திருக்கிறது நாளடைவில் மணி நேரங்கள் ஆக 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 திருமாவளவன் அவர்கள் சீட்டு குறைஞ்சிருக்கு, ஆகா என்னமோ ஆக போதோ, உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, தேர்தல் ஆணையர் வந்து டக்குன்னு அந்த ரிசல்ட்டை போக்குறத அப்படியே அமைச்சிருக்கிறாங்க. வேற ஏதோ மாறப்போகுது, குளறுபடி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கொந்தளிப்புக்கு நள்ளிரவு வரை தொடர்ந்த அந்த வாக்கு எண்ணிக்கையில் நள்ளிரவுக்கு பிறகு கடுமையான போட்டியின் மத்தியில் திருமாவளவன் அவர்கள் பேர்பட்ட ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். இது ஒரு பெரிய வெற்றி, மகத்தான வெற்றி. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதியை விட மோசமான அநீதியை தள்ளக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களிலிருந்து ஒரு தலைவன் உருவாகி அந்த தலைவனுக்கு இப்பேற்பட்ட மக்களினுடைய செல்வாக்கு கிடைக்குது அப்படின்னா இங்கே ஒட்டுமொத்த சாதியும் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் இதை நான் இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த மாதிரி டஃப் ஃபைட்டை திருமாவளவன் அவர்களால் இப்போ ஈஸியாக வென்ற முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா பெரிய அளவில் ஒரு லீடர்ஷிப்பாக ஒரு தலைமையாக உருவெடுத்திருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். அப்படி இருந்தும் ஏன் திமுக த தலைமை வந்து இவருக்கு மூணு சீட்டு கொடுக்க யோசிக்குது அப்படின்னா, இதில் ரெண்டு வகையாக சொல்லப்படுது. ஒன்று, பாஜகவிலிருந்து அதிமுக வெளியே வந்துருச்சு. ரெண்டாவது, இந்த பக்கம் வேணாம் அப்படின்னா உடனடியாக அதிமுக பக்கம் சாய வாய்ப்பு இருக்கிறதுனால திமுக யாரையுமே வந்து பகச்சிக்காமல் ரொம்ப நேக்காக கேம் ஆடுறாங்க. அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா யாரையும் விட்டுறக்கூடாது, எல்லாருக்கும் தொகுதி கொடுக்கணுன்ற ஒரு மனப்பான்மையில திமுக இருக்காங்க, நல்ல விஷயம். ஆனால் தன்னுடைய பலத்தை பெரும்பான்மையாக நிரூபித்த திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் மூணு சீட்டு கொடுக்கலன்ற கேள்வி இங்கே இருக்குது, எனக்குமே இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா, திருச்சி மாநாடுல மிகப்பெரிய அளவில் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறுத்தைகள் படையே பட்டாளமே கூடியது. ஆனால் அதெல்லாம் பார்த்து ஏன் தாராளமாக கொடுக்கலாமே, பொது தொகுதியும் கொடுத்து பார்க்கலாம், தோத்தா அது அடுத்த பிறகு அடுத்ததுக்கு அடுத்த பட்சம் யோசிக்கலாம். ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கூட்டணியுடைய அந்த ஒரு இதுக்காக நாங்கள் வந்து இதை ஒத்துக்கொண்டு கையொப்பமிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக முடிச்சிருக்கிறார். ஆனால் அதை தொடர்ந்து தென் மா மாநிலங்களில் பத்து சீட்டு மூணு சீட்டு, அதாவது தெலுங்கானாவில் ஆந்திராவில் இது போன்ற மாநிலங்களில் பத்து சீட்டு வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட போகிறார். அடுத்த கட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகளை நகர்த்தியிருக்கிறார் என்பது பெரிய அளவில் பாராட்டக்கூடிய விஷயம். திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆப். ஏன்னா ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக ஒலித்த திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்களில் இன்னைக்கு சாதனை செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறார். அவருடைய சாதனைகள் மென்மேலும் வளரணும். உலக அதாவது இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கக்கூடிய அந்த அநீதியை தட்டி கேட்கக்கூடிய ஒரு குரலாக திருமாவளவன் அவர்கள் உருவெடுக்கணும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவாக கேட்டுக்கிறோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் ஆல்ரெடி அதிமுக வெளியே வந்ததுக்கு பிறகு ஒரு ப்ரொபோசல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் அதையும் ஏற்க மறுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணியிலிருந்து சிறுபான்மையினருக்கு இழைக்கக்கூடிய அத்தனை அநீதிகளையுமே எடப்பாடி அவர்கள் கூட இருந்து கையொப்பமிட்டிருக்கிறார். ஏன் இன்னைக்கு அந்த சிஏஏ திருத்த சட்டம் இன்னைக்கு வரப்போகுது, நாங்கள் அமல்படுத்தியே தீர்வோன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க அன்றைக்கி அப்படின்னா அதற்கு அதிமுகவினுடைய ராஜ்யசபா எம்பிக்கள் தான் காரணம்ன்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் எழும்பின பற்றியில் திருமாவளவன் அவர்கள் அதை தெளிவாக அந்த ப்ரொபோசலை நீக்கியிருக்கிறார். இல்லைன்னா நாலு சீட்டு ஏன்னா அவங்களுக்கு அஞ்சு சீட்டை கொடுத்து கொடுத்துருப்பாங்கன்னா தமிழகத்தில் இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு தலைவராக திருமாவளவன் அவர்கள் உருவெடுத்திருக்கிறாரா உருவெடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்விக்கும் நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், உருவெடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வியும் முடிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சனாதனம், ஒரு பக்கம் இப்படி ஒரு பரபரப்பான இந்த நாடாளுமன்ற தேர்தல் யார் பக்கம் சாதகமாக அமையப்போகிறது, யாருக்கு பாதகமாக அமையப்போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்குது? மேபி திருமாவளவன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதியில் நிச்சயமாக அவர் வென்று விடுவார். ஏன்னா அவருடைய அந்த உழைப்பு இருக்குல்ல, அது ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரில. எல்லாருமே உழைக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் ஸ்பெஷலாக எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு ஆலமரமாக வந்து வளர்ந்து நிற்கிறார் அப்படின்னா அவருடைய உழைப்பு காரணம். அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஏன்னா இப்பேற்பட்ட வேலைகளை உங் அவர்களோடு கூட இருந்து இப்படி செஞ்சுருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு எனக்கு ஒரு வருத்தம், உங்களுக்கு ஒரு மூணு தொகுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டில் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆந்திராவில் பத்து சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை நிச்சயமாக ஆந்திராவிலையும் பத்து சீட்டு ஜெயிக்கணும், தமிழ்நாட்டிலையும் அவர் ரெண்டு சீட்டு ஜெயிக்கணும். ஏறக்குறைய அவருடைய எம்பி மட்டுமே ஒரு முப்பது எம்பி குறையாம பாராளுமன்றத்துக்குள்ளே போகணும், பாராளுமன்றத்தை தெறிக்க விடணும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மோடியினுடைய கை மூணாவது முறை வந்துடும், மூணாவது முறை வந்துடுன்றாங்க. அதுக்கு இப்படிப்பட்ட ஆட்கள் போனால் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக திமுக அரசு இன்னும் கூட கொடுத்துருக்கலாம்ன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எந்த தலைமையுமே அடுத்த கட்டத்துக்கு நகரலை. ஆனால் நிச்சயமாக திருமாவளவன் அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கு. ஆனால் கேட்டது மூணு, கொடுத்தது இரண்டு. திமுக இன்னும் கூட கொடுத்துருக்கலாம். என்னுடைய விமர்சனம், ஏன்னா ஒரு தனிப்பட்ட கருத்து இல்லையே. என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கு தாராளமாக மூணு சீட்டு கொடுத்துருக்கலாம். ஏன் கொடுக்கல அப்படின்னா, இவர் கொடுத்தோம் அப்படின்னா வைகோ இருக்காரு, அப்புறம் நிறைய ஏனைய கட்சிகள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ நம்மளுடைய அதாவது குடும்பத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறதா திமுக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அது நம்ம சொல்லி தெரிய வேண்டியது இல்லைன்ற மாதிரி நான் அதை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இ மறுக்கப்பட்ட ஒரு அநீதிக்கு தட்டி கேட்கும் தலைவனாக திருமாவளவன் அவர்கள் இங்கு உயர்ந்து நிற்கிறார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெற்று பல பிரச்சனைகளுக்கு பல கேள்விகளுக்கு பதிலே இல்லாமல் நாடாளுமன்றம் முடங்கி இருக்கிறது. அப்பேற்பட்ட கேள்விகளை எழுப்பிய இந்த தலைவனுக்கு நம்மளுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த இரண்டு தொகுதி மீண்டும் அதே தொகுதியில் கொடுத்துருக்குறாங்க, தனி தொகுதி. தனி தொகுதி அப்படின்றது எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன், மேபி தப்பாக கூட இருக்கலாம். சாதிய ரீதியாக இருக்கக்கூடிய தனி உங்களுக்கு மெஜாரிட்டி கொடுக்குறாங்க, மைனாரிட்டி கொடுக்குறாங்கன்ற மாதிரிலாம் பேச்சு அடிபடுது. ஒருவேளை அப்படிதான் இருக்குமோன்ற கேள்வியும் எனக்குள்ளே எழும்புது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். திருமாவளவன் அவர்களுக்கு கேட்டது மூணு தொகுதி, கொடுத்தது இரண்டு தொகுதி. இந்த தொகுதி பங்கீடு உங்களுக்கு எப்படி தோணுது? திருமாவளவனுக்கு மூணு சீட்டு கொடுத்துருக்கலாமா வேண்டாமா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னமுமே ஏன் திருமாவளவன் அவர்களை தனி தொகுதியிலே போட்டியிட வைக்கிறாங்க, ஏன் பொது தொகுதியில் வைக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.